Edappadi annamalai பயங்கரமாக ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க. ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க. நல்ல விஷயம், சண்டை போட்டுக்கோங்க. இவருக்கு இவருக்கு ம stalin உக்கு மலர் மாலை தூவி அவர் ஆட்சிக்கு மறுபடியும் கொண்டு வாங்க. ரெண்டு பேரும் இப்படி சண்டை போட்டு தான் அந்த கதியாச்சு. எதில்? பார்லிமெண்ட்டில். ரெண்டு பேர் மேலேயும் தப்பு இருக்குது. ரெண்டு பேரும் இந்த வேலை பண்ணீங்க, இப்போ மறுபடியும் விடாதீங்க. annamalai சொல்கிறார், இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கூட்டணி ஆட்சி அமையும். யார் சொன்னால் உங்களுக்கு கூட்டணி ஆட்சி அமையும்னு? அரசியல் தெரிந்தவர்களா நீங்கள்? வாங்க, எட்டு விவாதத்துக்கு வாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கூட்டணி ஆட்சி அமைத்து வரும். மறுபடியும் stalin இதே இதில் தான் ஜெயிப்பார். எங்கே எங்கே கூட்டணி ஆட்சி வரும்? என்ன பலம்? இப்படியே ஏமாந்து போகாதீங்கிறது தான் நான் annamalai க்கு சொல்கிறேன். பலத்தை தெரிஞ்சுக்கோங்க, பலத்தை கூட்டுறதுக்கு என்னங்கிறத பார்த்துக்கோங்க. நான் bjp க்கு செல்வாக்கு வளர்ந்து விட்டது, செல்வாக்கு நான் அவ்வளோ ஜெயிப்பேன் இவ்வளோ ஜெயிப்பேன் அப்படின்லாம் சொன்னீங்கன்னா என்ன அர்த்தம்? உண்மை பலம் என்ன? உண்மை பலம் என்ன? உண்மையான பலம் என்ன? அதை நீங்கள் பார்க்க வேணாமா? அதை இப்போ வந்துக்கிட்டு எடப்பாடியை இவர் தாக்குறாரு, எடப்பாடி வந்து annamalai யை தாக்குறாரு. என்ன சொல்கிறாருன்னா, அவர் என்ன இது வாயால் வடை சொல்கிறவர் அப்படின்னு இந்த திமுக காரன் பேசின, திமுக stalin பேசின வசனத்தையே உதயநிதி பேசின வசனத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. என்ன வாயால் வடை சொல்கிறேன்னு?
திரு annamalai வந்த பிறகுதான் பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்திலே வளர்ந்திருப்பது போன்ற ஒரு தோற்றத்தை, மாய தோற்றத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றார். வாயிலே வடை சுட்டுட்டு இருக்கார்.
ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டிங்கன்னா நாடு குட்டி சோறா போயிலையான்னு அத்தனை தடவை சொல்லிட்டோம். ரெண்டு பேருமே திருந்துற மாதிரி இல்லை. எடப்பாடி இப்படியா இருக்குது. எடப்பாடி என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, இவங்கள சசிகலா சசிகலா ஜானகி விஎன் ஜானகியே அரசியல் விட்டு போன மாதிரி போகணும் அப்படிங்கிறாரு. அப்போ என்ன அர்த்தம்? விஎன் ஜானகியும் சசிகலாவும் ஒன்றாக முடியுமா? விஎன் ஜானகி அவர்கள் வந்து எம்ஜிஆருடைய மனைவியாக இருந்தவர். எம்ஜிஆர் முதலமைச்சராக இருக்கும்போது அந்த செல்வாக்கை பயன்படுத்தி அவர் எதுவுமே செஞ்சதில்லை. காரணம், தன்னுடைய கணவர் எம்ஜிஆர் பேர் கட்டக்கூடாதுன்னு நினைச்சவர். அதனால் சுயநலத்தை பார்க்கல, கணவனுக்கு அடங்கிய மனைவியாக இருந்தார். இறப்பதற்கு முன்பே எம்ஜிஆர் சொன்னார் ஜானகி அவங்ககிட்ட, நான் சொன்னா கேளு, எனக்கு அப்புறம் நீ அரசியலுக்கு வராதுன்னு சொன்னார். அவர் பேச்சை கேட்காம ஆரம் வீரப்பன் தூண்டி விட்டு இவர் ஒரு கட்சி கட்சிக்கு தலைமை தாங்கி அசிங்கமாச்சு. புரிஞ்சுக்கிட்டார், நம்ம கணவர் பேச்சை கேட்கல, நம்ம கணவருடைய பேரு தான் முக்கியம்னு சொல்லி அரசியலை விட்டு விலகுகிறேன் அப்படின்னு விலகி ஜெயலலிதா கையில் எல்லாத்தையும் கொடுத்துட்டு போனார். இதை வந்து நீங்கள் சசிகலாட்ட எதிர்பார்க்கலாமா? எடப்பாடி ஜானகிராமன் சசிகலா அரசியலை கொள்ளையடிப்பதற்காக ப பயன்படுத்தினவர். அவர் ஜெயலலிதா கூட இருந்தது எதுக்கு? நம்ம கோடீஸ்வரன் ஆகணும் அப்படின்னு சொல்லி. ஜெயலலிதா மேலே உண்மையான பாசம் இருந்ததா? எனக்கு தெரியுமே, ஜெயலலிதா மேலே என்றைக்குமே அவருக்கு பாசம் கிடையாது. கொள்ளையடிக்கணும்னு சொல்லி கொள்ளையடித்து உலகமாக கோடீஸ்வரர்களாக இன்னைக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்துக்கிட்டு விஎன் ஜானகி மாதிரி போகணும்னு எடப்பாடி சொன்னீங்கன்னா உங்களுக்கு அரசியலை புரிஞ்சுக்க தெரியல அப்படின்னு தான் அர்த்தம். அதனால் ரெண்டு பேரும் இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா இதுக்கு என்ன தான் முடிவு? இவர் சொல்கிறாரு, annamalai, எடப்பாடி ஒரு நம்பிக்கை துரோகிங்கிறார்.
நம்பிக்கை துரோகி அப்படிங்கிற பெயர் வந்து ஒருத்தருக்கு பொருந்தும் அப்படின்னா அது எடப்பாடி பழனிசாமி அவர்கள். நம்பிக்கை துரோகி.
என்ன நம்பிக்கை துரோகி? என்ன நம்பிக்கை துரோகி சொல்லுங்கள். மோடி பக்கத்தில் கூப்பிட்டு உட்கார வச்சாராம் எடப்பாடியை, ஆனால் அவர் முதுகில் குத்தி விட்டார். இதெல்லாம் ஒரு இதாகுமா? அரசியலில் மாற்றங்கள், கூட்டணி மாற்றம்ங்கிறது அப்படி தான் இருக்கும். இவர் இந்திரா காந்தியை வந்துக்கிட்டு இதை வச்சுக்கிட்டு அடித்தாங்க. எமர்ஜென்சி முடிஞ்ச உடனே நெருக்கடி நிலமும் மதுரைக்கு வரும்போது செருப்பால் எரிஞ்சாங்க, கல்லை விட்டு அடித்தாங்க. இந்திரா காந்தி காயமெல்லாம் பட்டார். உடனே அவர் மறந்துட்டு போய் கருணாநிதியோடைய கூட்டணி சேர்ந்து அடுத்ததுலேயே நின்னார். அரசியல் அப்படி தான், கூட்டணியில் காட்சிகள் மாறும், ஆட்சிகள் மாறும், இதெல்லாம் நடக்கும். இதை வச்சுக்கிட்டு திருப்பி திருப்பி ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் தாக்கி பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்போ இதுக்கு என்ன முடிவு? அதனால் கூட்டணி கட்டதுக்கு annamalai யும் காரணம், எடப்பாடியும் வந்து அந்த annamalai பேசுனது. ஏன்னா annamalai ஆரம்பத்தில் பேசுனதை பூரா நான் நிறைய எதிர்த்திருக்கேன், அப்படி பேசாதீங்கன்னுலாம் சொல்லியிருக்கோம். annamalai முக்கிய காரணம். நீங்கள் ஒரு கூட்டணி கட்சி, கூட்டணி கட்சியவே தாக்கி பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா அவன் எப்படி விடுவான்? dmk ஃபைல்ஸ்னு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, கூட்டணியிலே அதிமுக இருக்குது, admk ஃபைல்னு கொடுப்பேன்னா எவன் இருப்பான் அவங்க கூட்டணியில்? கூட்டணி இருக்கிறவனே மாட்டி விட போனீங்கன்னா எவன் இருப்பான்? உங்களுடைய பேச்சு அத்தனையுமே ஆரம்ப கட்டத்தில் தப்பாக இருந்தது, நானே அதை பதிவு செஞ்சுருக்கேன். அதிமுக கூட்டணி சேராதீங்க, இவர் இப்படி பேசுகிறாருன்னெல்லாம் ஒரு நடுநிலை இதிலேருந்து சொல்லியிருக்கேன். ஆனால் அதற்கப்புறம் நீங்கள் பேசுனீங்க, அதுக்கப்புறம் அவங்க இந்த நம்ம இது மைனாரிட்டி ஓட்டு கிடைச்சிரும் அப்படின்னாங்க. மைனாரிட்டி ஓட்டு எங்கே கிடைச்சது? பழைய சதவீதத்தை விட குறைஞ்சிருக்க, அப்போ என்ன அர்த்தம்? அதனால் பலமான கூட்டணி உங்களுக்கு முக்கியம். ஒம்பது கட்சி கூட்டணி வச்சுருக்கான் திமுக. நீங்கள் உங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் போயிட்டு விஜயகாந்தோடு சேர்ந்துக்கிட்டு போனியாத கட்சி, இவர் அங்கே போயிட்டு ஜான் பாண்டியன், எஸ்ஆர்எம் காலேஜ் இவர், இவங்களோடெல்லாம் இவங்க ஒரு கூட்டணி வச்சுக்கிட்டு உருப்படுமா? அதனால் ரெண்டு பேர்த்துக்கும் சொல்கிறேன், தமிழ்நாட்டை நலனை பாருங்கள், இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இன்னும் இருக்காதிங்க. ரெண்டு பேரும் முதல்ல பாஜக தலைமை வந்து பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் ஒரு நல்ல ஒற்றுமையான சூழ்நிலையை ஏற்படுத்துங்க. அப்போ தான் இது வந்து நம்ம தமிழ்நாட்டில் இது இதாகும். பாஜக போகிற இது எதையுமே சரியில்லை. திமுக மேலே நீங்கள் எந்த நடவடிக்கையும் எடுக்காத வரை அந்த தமிழ்நாட்டை கனவுல கூட நினைக்காதீங்க. திமுகவை இவரை வந்து டெல்லி முதல்வர் கெஜ்ரிவாலை பிடிச்சி அரெஸ்ட் பண்ண மாதிரி திமுக தலைவர்கள் எல்லாத்தையும் கைது பண்ணி உள்ளே போட்டு மக்களுக்கு சொல்லுங்கள் எவ்வளவு கொள்ளையடிச்சாங்கன்னு. அப்படி இல்லைன்னா திமுகவை நீங்கள் அழிக்க முடியாது. ஒரு எடப்பாடியும் annamalai யும் வேற்றுமைகளை மறந்து ஒன்றாக கைகோர்த்து நிற்க வேண்டும். அப்போதுதான் stalin என்ற ஒரு திமுக என்ற ஒரு தீய சக்தியை நம் தமிழ்நாட்டில் அழிக்க முடியும். அதனால் ரெண்டு பேரும் திருந்துங்க அப்படிங்கிறது தான் நான் பதிய விடுவோம்.